அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா இவர்களுக்கு வந்து இடமே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனேயே திருமதி சசிகலா அவர்கள் வந்து இன்னைக்கு தேர்தல் களத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு நேரம் வந்துருச்சு. அந்த செய்தியை வந்து தேனி கர்ணன் அவர்களே ஒரு யூடியூப் சேனலில் வந்து பேசியிருக்கிறாங்க. 234 தொகுதிகளிலும் களத்தில் இறங்க போவதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். முதல் முறையாக தேர்தல் களத்தில் இறங்க போகிறாங்க அப்படின்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புகளுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமதி சசிகலா அவர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலின் போது ஒன்று சொன்னாங்க, அதிமுக வந்து ஒருங்கிணைந்து அந்த தேர்தலை சந்திக்க போகுது, நாங்கள் ஒருங்கிணைப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கடுத்து அங்கே அந்த ஒருங்கிணைப்புக்கான சூழல் வந்து ஏற்படலை. 2026 சட்டசபை தேர்தலும் வர இருக்குது. இப்போவுமே வந்து திருமதி சசிகலா அவர்கள் சொன்னது எப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்கும், அதற்கான முயற்சிகளை நான் எடுப்பேன் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு வர்றாரு. அதிமுகவோட ஓபிஎஸ் திருமதி சசிகலா இவர்களுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. நான் வந்து திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இதை எத்தனை முறை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து திருப்பியும் அதையே நீங்கள் கேட்குறீங்க. ஓபிஎஸ் சசிகலா அவர்களுக்கு வந்து கட்சியில் வந்து இடம் இல்லை, அவங்களாம் வந்து கட்சியில் வந்து நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு பொறுத்தளவில் என்னென்னா, அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது. அவருடைய எண்ணம் அப்படின்னா பொதுச்செயலர் பதவியில் இருந்தால் மட்டும் போதுங்கிற மாதிரி தான் இருக்கிறார். ஒரு நல்ல கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்தித்து ஏதோ அவருடைய தலைமையில் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பாருன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் நடக்க போகிறது இல்லை. அவர்களுடைய கூட்டணி வந்து ஒரு தோல்வி முகமாக தான் இருக்குது. திருமதி சசிகலா அவர்கள் வந்து இதில் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லோருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சசிகலா அவர்களே வந்து சொன்னாங்க, என் தலைமையில் தான் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாங்க. அதை அடுத்து தேனி கர்ணன் அவர்களுமே வந்து தெளிவாக யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த முறை வந்து சசிகலா அவர்கள் வந்து தேர்தல் களத்தம் காம்பாங்க, அன்னை ஓபிஎஸ் அவர்களோடையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதா. அதாவது எப்படின்னா, அதிமுக வந்து பல பிரிவுகளாக இருக்கிறதுனால எல்லாரும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சு பொது எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை நம்ம வீழ்த்தணும் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி எதுக்குமே வந்து இடம் கொடுக்குற மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம தான் கட்சிகளுடைய ஆளுமையாக இருக்கணும், நம்ம தான் வந்து தலைமையாக இருக்கணும், ஒற்றை தலைமையாக இருக்கணும். நம்ம வந்து தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நம்ம எந்த இடத்துலையும் நம்ம பொதுச்செயலாளர் பதவி வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா நிறைய காசு பணம் செலவு பண்ணி தான் அவர் வந்து பொதுச் செயலாளர் பதவியிலே வந்திருக்கிறார். செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் காசு கொடுக்காம யாரும் வந்து தேர்ந்தெடுப்பாங்களா? எல்லாத்துக்குமே காசு கொடுத்து அவங்கவுங்க வாயை வந்து அடைச்சிட்டு தான் இன்னைக்கு பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இரட்டை இலை சின்னத்தை வாங்கணும், பொதுச்செயலாளர் பதவி நிரந்தரமாக இருக்கணும்னா யாரோட போய் கூட்டணி வைக்கணும்? பிஜேபியோட தான் கூட்டணி வைக்கணும். பிஜேபி இன்னைக்கு மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஏன்னா பிஜேபி சொன்னால் இன்னைக்கு எல்லாமே வந்து கேட்குறாங்க.
இடியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இப்போ தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், தன்னாட்சியாக இயங்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபியினுடைய கண்ட்ரோலில் வந்தது மாதிரி தான் தெரியுது. ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க மேலே வருமான வரித்துறையை ஏவி விட்டலாம். கட்சி ரீதியாக ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இது தேர்தல் ஆணையம் மூலம் தீர்வு கண்டுக்கலாம். இதனால் வந்து பிஜேபி வந்து யாரும் விடுறதில்லை, பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியுமே அப்படி தான். அன்புமணி ராமதாஸ் வந்து எதுக்காக அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா, என்டிஏ கூட்டணிக்குள்ள நம்ம இருந்தால் தான் நம்ம வந்து சேஃபாக இருக்க முடியும், நமக்கு வந்து மாம்பழ சின்னம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சு தான் அந்த கூட்டணிக்குள்ளேயே வந்தார். திருமதி சசிகலா அவர்கள் வந்து யாரோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. 234 தொகுதியை ஆள் போடலாம், ஆனால் வெற்றிக்கான வாக்குகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? அதிமுகவோட கட்டமைப்பு வந்து பலமாக இருக்குது. இப்போ சசிகலா அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஆதரவு இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போனாங்கன்னா அவங்களுக்கான ஒரு ஆதரவும் வந்து இருக்குது. இது இரண்டு பேரும் இணைந்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா துரோகத்தை வீழ்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு எல்லாருடைய நிலைப்பாடும் அதாக தான் இருக்குது. இப்போ சசிகலா அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது தவெகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. ஒருவேளை தவெகவோட கூட்டணியை வச்சு தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா இப்போ விஜய் கிட்ட வந்து ரசிகர்கள் பலம் இருக்குது, இது பொதுமக்களுடைய ஒரு ஆதரவும் வந்து இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அவர்கள் புரட்சித் தலைவி அம்மாவோடு பயணித்தவங்க, அதனால அவங்களுக்கும் கொஞ்சம் செல்வாக்கு இருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு முழுவதுமே வந்து கட்டமைப்பை போட்டு இன்னைக்கு ஒரு கட்சி தொடங்குற நிலையில வந்து இன்னைக்கு எல்லா இடங்களையும் வந்து கட்டமைப்பு வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதிமுகவில் என்ன மாதிரியான கட்டமைப்புகள் இருக்கோ அதே மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து கட்டமைப்பு வந்து வச்சிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பலம் வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் நின்று அவர் வந்து ஒரு தொண்டனை பலிகடாவாக்காம தானே களத்தில் நின்று தேர்தலை சந்திச்சு நான் தொண்டர்கள் என் பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிரூபித்து காட்டின ஒரு தலைவர் தான் ஐயா ஓபிஎஸ். 33% வாக்குகள், கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வந்து கிடைச்சது. இந்தியாவிலேயே இரண்டாவதாக வாங்கிய ஒரு சுயேட்சை அந்த அதிக அளவில் வந்து வாக்குகள் வந்து வாங்கினது. இப்போ சசிகலா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாரெல்லாம் வந்து அதிமுக வந்து ஒதுங்கி எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லாமல் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கால் பண்ணி அவங்க அழைப்பதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. யாருமே வந்து சோர்ந்து போயிடாதீங்க, நீங்கள் வாங்க, எங்கள் பக்கம் வாங்க, நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள்லாம் வந்து அதிமுகவில் இருந்தீங்க, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அரசியல் சூழலையே மாற்றி வச்சிருக்கிறாரு, அதனால் நீங்களாம் ஒதுங்கிடக்கூடாது, நீங்களாம் கட்சிக்குள்ளே வரணும், எங்கள் கூட நீங்கள் வந்து நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் வந்து திருமதி சசிகலா அவர்கள் வந்து கால் பண்ணி பேசியிருப்பதாக ஒரு தகவலும். ஆனால் டிவிக்கே தான் இன்னைக்கு முக்கியமான ஆப்ஷனாக பார்க்குறாங்க. திமுகவோடு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. திருமதி சசிகலா அவர்கள் தொடர்ந்து சொல்றது என்ன அப்படின்னா, இது திமுக தான் நமக்கு எதிரி, திமுகவை வீழ்த்தணும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும், அவ்வளவுதான். இங்கே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் சசிகலா இவர்களை நான் கட்சிக்குள்ளே கொண்டு வர மாட்டேங்கிறேன் அப்படின்னு. அப்போ இது எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தணும் அப்படின்னா இங்கே ஒரு பெரிய கூட்டணி வந்து உருவாக்கணும். அப்படி ஒரு கூட்டணியை உருவாக்குனா தான் எதிரியவும் வீழ்த்த முடியும், துரோகத்தையும் வீழ்த்த முடியும். அப்போ சசிகலா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க இப்போ நம்ம வந்து களத்தில் வந்து சந்திச்சே ஆகணும், களம் சந்திச்சாதான் இந்த எதிரியை வந்து வீழ்த்த முடியும். திருமதி சசிகலா அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாங்க, திமுக வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்றாங்க. திமுக செய்யக்கூடிய அந்த இது அட்ராசிட்டிகளை பூராத்தையுமே வந்து பேசுறாங்க. அவங்க நிர்வாக சீர்கேடு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் பிரச்சனை இப்பெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஏன் இன்னும் களத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நேரத்தில் தான் இப்படியான ஒரு தகவல்லாம் வெளியாகுது. சசிகலா அவர்கள் தவெகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல்னு சொல்லிவிட்டு தேனி கர்ணன் வந்து ஒரு சூசகமாக ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கிறாரு. அநேகமாக தவெகவோட அவங்க கூட்டணி வைக்கிறதுல அதுலேயும் ஒரு சிக்கல் வந்து இருக்குது. அது என்ன மாதிரி அந்த கூட்டணிக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு விதத்தில் தீர்க்கமாக வந்து இருக்கிறாங்க. ஒன்று, அதிமுகக்குள்ளே போகணும், அப்படி இல்லை அப்படின்னா தொண்டர்களுக்காக நம்ம என்ன செய்யணுமோ அதை வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருக்காங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து 3 முறை முதலமைச்சராக இருந்தவங்க, பல இது பொறுப்புகளில் இருந்தவங்க, அமைச்சராக இருந்தவங்க, கட்சியிலேயே பல பொறுப்புகளில் இருந்த ஒரு இனிமேல் வந்து அவருடைய அரசியல் அப்படிங்கிறது தொண்டர்களுக்காக மட்டும்தான் இருக்கும். அவருக்கான அரசியல் இருந்துச்சுன்னா எப்பயுமே போய் அதிமுகவில் இணைஞ்சிருப்பார். இப்போ தொண்டர்களுக்கான உரிமையை மீட்டு தர்ற பொறுப்புல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. தொண்டர்களை எண்ணித்தான் இதுவரையிலுமே ஒரு தனி கட்சி தொடங்காம அதிமுகக்குள்ள இணைவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் மசிக்கிறது மாதிரி கிடையாது. வச்சா குடும்பி சரச்சா மொட்டை அப்படிங்கிற மாதிரி, இதே நான் வச்சாதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ரூட்டை எடுத்து போய்கிட்டு இருந்தாலுமே வெற்றி பெற முடியாது. அது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது. ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக அரசியலையே நீங்கள் எங்கும் கொண்டு போகவே முடியாது. நீங்கள் பிஜேபியோட கூட்டணிக்குள்ள வச்சிருந்தாலும் சரி, தினகரனை கூட்டணி வச்சிருந்தாலும், அன்புமணி கூட்டணிக்குள்ள வச்சிருந்தாலும், இப்படி தமாகாவை கூட்டணிக்குள்ள வச்சிருந்தாலும், இந்த கூட்டணிகள்லாம் இந்த கட்சிகள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி நாங்கள் தேர்தல் சந்திச்சு வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்ற செயல். இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவ்வளவு மனக்கசப்புகளாக இருக்குது. அந்த கசப்புகள்லாம் இனிப்பாக மாறி மக்களை போய் சந்தித்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கெல்லாம் இன்னும் பல வருஷங்களாகும். அதுக்குள்ளே எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிடும், திமுக ஆட்சிக்கு வந்துடும். அப்படி திமுக ஆட்சிக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையணும், ஓபிஎஸ் அதிமுகவுக்கு உள்ள போகணும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதல்ல வீழ்த்தப்படுவார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. திருமதி சசிகலா அவர்களும் அரசியல் களத்தில் இறங்க போகிறார் அப்படின்னு சொல்லி அவர் தேனி கர்ணன் அவர்கள் சொல்றது வந்து ஓரளவு உற்சாகமாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாரா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு முழுக்க முழுக்க 100% தொண்டர்களுக்காகத்தான் இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.